வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா, மா, தக்காளி அதுமாரி மாடி தோட்டம்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாவு பூச்சி தாக்கம், இந்த மாவு பூச்சி தாக்கத்துக்கு என்ன தீர்வு செய்யலாம், இதுக்கு இயற்கையான முறையில் என்ன தீர்வு, ஒரு நிரந்தர தீர்வு என்ன பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். அது இல்லாமல் கோ ஐம்பத்தஞ்சு விதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்குறாங்க. அது என்னிடம் இல்லை சப்ஸ்கிரைபர்களே. அது கோ ஐம்பத்தஞ்சு யாராவது வச்சுருந்தீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்னா என்னோடய டிஸ்பிளேவில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விதை விற்கணுன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் டைரெக்டாகவே உங்கள் நம்பர் தரேன். நீங்கள் அந்த கோ ஐம்பத்தஞ்சு விதை வச்சுருந்தா டைரெக்டாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்குறாங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யா, மா இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாவு பூச்சியோட தாக்கம் அதிகம் இருக்கும். இந்த மாவு பூச்சி தாக்கம் இருந்ததுன்னா இலைகள் பின்னாடி அப்படியே சாம்பல் பூத்த மாரி இலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எறும்புகளின் நடமாட்டம் வந்து அதிகப்படியாக இருக்கும். இதை நம்ம அப்படியே கவனிக்காமல் விட்டோன்னா நீங்கள் தெரியும் உங்களுக்கு, இந்த இலைகள் வந்து எறும்புகளே கூடு கட்டி இலைகள்லாம் வந்து கூடு கட்டும். மாவு பூச்சியோட தாக்கத்தை நம்ம கவனிக்காமல் விட்டோன்னா மரங்கள் வந்து பட்டு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நமக்கு வந்து பொருளாதார இழப்பீடு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். அதேமாரி மாடி தோட்டம் வச்சுருக்க விவசாயிகளாக இருந்தாலும் சரி, இந்த மாவு பூச்சியை எப்படி ஒரு எளிமையான முறையில் கட்டுப்படுத்துறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மா இதுக்கு நம்ம வீட்டில் கிடைக்கிற அத்தியாவசிய பொருளை வச்சே நம்ம வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருள் நான் ஒரு டேங்க்கு சொல்லிடுறேன். ஒரு டேங்க்குன்றது பத்து டு ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணீருக்கு நம்ம செய்முறை செய்யும் முறை. ஒரு அரை கிலோ மைதா எடுத்துங்க. இதுக்கு வந்து ரெண்டரை லிட்ரு தண்ணீர். இந்த ரெண்டரை லிட்ரு தண்ணீரை நல்லா கொதிக்க வைங்க. இதில் இந்த மைதாவை போட்டு நம்ம நம்ம போஸ்ட் ஒட்டுவோம்ல, அந்த கம் அளவுக்கு அதை தயார்படுத்திக்கணும். தயார்படுத்திட்டு அதை இறக்கிட்டு ஒரு டேங்குக்கு நமக்கு தேவையான பத்து லிட்டரோ இல்லை பதினஞ்சு லிட்டர் தண்ணீரோ, அந்த தண்ணீரை நம்ம கொதிக்க வச்சு கம்மு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்ல, இந்த மைதாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிக்கிங்க. மொத்தமான தண்ணியில் மைதா ஊற்றக்கூடாது, கட்டி கட்டி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிக்கிங்க. கிண்டிக்கிட்டு ஒரு வடிகட்டு பாத்திரத்தை வச்சு அதை வடிகட்டி ஸ்ப்ரேயரில் ஊற்றி டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். நல்லா நன்கும் நனையும்படி செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இது பண்ண ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பி பச்சையம் திரும்பிடும். மாவு பூச்சி தாக்கம் சுத்தமாக நம்ம செடிகளை விட்டு போயிடும். திரும்பி அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா இந்த மைதா வந்து நம்ம ரெடி பண்ணதே எதுக்குன்னா, மைதா போய் நல்லா இலைகளோட ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கும். இது அரிசி தண்ணியிலையும் செய்யலாம், இருந்தாலும் ஒரு நிரந்தர தீர்வு வேணுன்றது இந்த மைதா மாவு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கும். நான் செய்முறை சொல்லியிருக்கேன், அந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பலன் தரும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.